பார்வையாளருக்கும் நன்றி கலந்த வணக்கம். நான் உங்கள் Pugazhendhi Wilson. வாங்க திரைப்பதிக்கு போகலாம்.
உங்களுக்கு ஜியோ பிளான் எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னு இந்த மாதிரி அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வருதா? இல்லை நீங்கள் இனிமேல் தான் ஜியோ பிளான் ரீசார்ஜ் பண்ண போறீங்களா? அப்போ இந்த பதிவை நீங்கள் பாருங்க. எப்படி நம்ம ஜியோ பிளானை 50% ஆஃபரில் நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. இந்த பதிவில் நம்ம ஜியோ ரீசார்ஜ் பண்ணுறதுக்கும் இந்த Mcent ப்ரௌசருக்கும் என்ன கனெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஜியோ ரீசார்ஜ் பண்ணுறதுக்கான Mcent browser வந்து எந்த அளவுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய ஜியோ ரீசார்ஜை வந்து 50% வந்து ஆஃபராக கொடுக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் 500 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ண விரும்புனீங்கன்னா உங்களுக்கு 250 ரூபியா 50% ஆஃபர் மட்டுமே கொடுக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு நம்ம கொடுத்து ரீசார்ஜ் பண்ணாலே போதும். இந்த 250 ரூபாய் ரீசார்ஜ் கூட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேங்க் மணி எடுத்து நம்ம சென்ட் பண்ண தேவையில்ல. இவங்க கொடுக்கக்கூடிய இந்த பாயிண்ட்ஸை வச்சு நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த பாயிண்ட்ஸ் நம்ம எப்படி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுறதுனால இந்த பாயிண்ட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். இந்த Mcent ப்ரௌசரில் என்னோட பாயிண்ட்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,26,000 பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த 1,26,000 பாயிண்ட்ஸ் என்பது பார்த்தீங்கன்னா 121 ரூபாய் கணக்கு. இந்த காசை வந்து நான் எந்த மொபைலுக்கு வேணாலும் ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம். இந்த ஆப்பினுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் என்னுடைய கோடை யூஸ் பண்ணி நீங்கள் சைன் அப் பண்ணிக்கலாம். இதனால 25,000 பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ணிக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை வச்சு நம்ம ஜியோக்கான ரீசார்ஜ் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக் பிளான் ஜியோ பார்த்தீங்கன்னா 49 ரூபா பிளான் ஸ்டார்ட் ஆகுது. எவ்வளோ பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 49,000 பாயிண்ட்ஸ் இருந்தால் நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 51 ரூபா பிளானுக்கு பார்த்தீங்கன்னா 56,000 பாயிண்ட்ஸ். 52 ரூபா பிளானுக்கு பார்த்தீங்கன்னா 52,000 பாயிண்ட்ஸ். இப்போ 98 ரூபா பிளானுக்கு பார்த்தீங்கன்னா 28 நாள் வேலிடிட்டி 98,000 பாயிண்ட்ஸ் இருக்கணும். 101 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 1,01,000 பாயிண்ட்ஸ் இருக்கணும். மேலும் 141 ரூபா பார்த்தீங்கன்னா 28 டேஸ் வேலிடிட்டி. 153 பார்த்தீங்கன்னா 1,50,000 பாயிண்ட்ஸ் இருக்கணும். 200 ரூபா பேக் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் பாயிண்ட்ஸ் இருக்கணும். அடுத்து 248 ரூபா பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 1,24,000 பாயிண்ட்ஸ் இருந்தாலே நான் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா 1,21,000 இருக்குது. நான் இன்னும் ஒரு 3000 பாயிண்ட்ஸ் எடுத்தாலே போதும். நான் நார்மலாக ப்ரௌசிங் பண்ணாலே எனக்கு 3000 பாயிண்ட்ஸ் வந்துடும். அப்போ நான் ஈஸியாக வந்து இந்த ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஒரு மாதம் வந்து ஃப்ரீயாக வந்து இலவசமாக ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் இந்த பாயிண்ட்ஸை வச்சு நான். இது வந்து பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இந்த 50% ஆஃபரை தான் நம்ம ஜியோ வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா பர் டேக்கு 2 GB. நம்ம நார்மல் பிளான் என்னவோ 248 என்ன பிளான் ஜியோன்னு பேக்கு அதே ஆஃபர் தான் இதுவும். அதே ஆஃபர் வந்து நம்மளுக்கு 50% ஆஃபரில் கொடுக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு மேலே போகும்போது எல்லா பிளானுடைய ஆஃபர் பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் கொடுக்குறாங்க. 259 ரூபா உள்ள பிளானை பார்த்தீங்கன்னா 126 ரூபாய்க்கு 50% ஆஃபர் நம்ம கொடுக்குறாங்க. நான் பார்த்தீங்கன்னா 1,26,000 பாயிண்ட்ஸ் வச்சிருக்கேன். இன்னும் 4000 பாயிண்ட்ஸ் எடுத்தால் போதும், நான் ஈஸியாக வந்து ரீசார்ஜ் பண்ணிடுவேன். இந்த 51 நாள் வேலிட்டிஸில், அதாவது 2 மந்த் வேலிட்டிஸை நான் ஈஸியாக வந்து முடிச்சிருவேன். ஈஸியாக வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா 300 ரூபா ரீசார்ஜ் பேக் பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் 148 ருபி கொடுக்குறாங்க. இதை வந்து நம்ம 28 நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் ஜியோனுடைய பேக் அண்ட் ஆஃபர் என்னவோ அதே தான். இவங்க வந்து 50% ஆஃபரை இவங்களுடைய ஆப்னுடைய ப்ரொமோஷனுக்காக கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. அதனால இவங்க எல்லா நெட்டும் எல்லா ரீசார்ஜுக்கும் பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணால் போதும். இந்த பாயிண்ட்ஸ் எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுலபமாகவே ஏர்ன் பண்ணிக்கலாம். வெறும் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 50% ஆஃபரில் ஜியோவில் கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு Mcent browser வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. இது நம்மளுடைய கையை நம்மளுடைய பேங்க்லேருந்து காசு எடுத்து போட்டு ரீசார்ஜ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணாலே போதும், ஈஸியாக நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். 500 ரூபாய் உள்ள பேக் பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ஈஸியாக காயின்ஸ் மட்டும் ஏர்ன் பண்ணால் போதும். காயின்ஸ் ஏர்ன் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் எப்படி காயின்ஸ் ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி வீடியோ பார்த்துங்க. அந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் நம்ம எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு ஜாயின் பண்ண வைக்கிறதுனால 25,000 பாயிண்ட்ஸ் கிடைக்குது. இப்போ 1 லட்சம் எடுக்கணும்னா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4 ஃப்ரெண்ட்ஸை ஜாயின் பண்ண வச்சாலே போதும். நம்ம எவ்வளோ விஷயத்தை வந்து எவ்வளோ வீடியோஸை எவ்வளோ நியூஸை வந்து சோசியல் மீடியாவில் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் உள்ள பேக் பார்த்தீங்கன்னா 2800 ரூபாய் மட்டும்தான் கொடுக்குறாங்க. 10,000 ரூபாய் உள்ள பேக்கே பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா 6,000 ரூபாய் உள்ள பேக் வந்து 2800 ரூபாய் கிட்ட கொடுக்குறாங்க. 10,000 ரூபாய் உள்ள பேக் பார்த்தீங்கன்னா வெறும் 5000 ரூபாய் கொடுக்குறாங்க. 50% ஆஃபர். அதாவது 250 ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா ஆஃபருமே பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் கொடுக்குறாங்க. அதனால இந்த ஆஃபர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஜியோ பிரைம் கஸ்டமருக்கு இது. அதனால இந்த ஆஃபர் நம்ம பயன்படுத்த முடியாது. இது வந்து 1 இயர் பிளான் வேலிடிட்டி. இது வந்து நான் ஜியோ பிரைம் கஸ்டமருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 உள்ள ரீசார்ஜ் பேக்கை வந்து வெறும் 250 ரூபா பே பண்ணி நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இது கூட நம்மளுடைய அக்கௌண்ட்லேருந்து பண்ண தேவையில்ல, காயின்ஸை வச்சு ஈஸியாக ஏர்ன் பண்ணிட்டு போகலாம். இப்போ 500 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 ரூபா செலவாகும். அதாவது 2,50,000 காயின்ஸ். இப்போ 2,50,000 காயின்ஸ் எடுக்கணும்னா எவ்வளோ ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10% மட்டும் நம்ம ஜாயின் பண்ண வச்சா போதும். எவ்வளோ விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்ம சோசியல் மீடியாவில் டே பை டே வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு 10 பேரை நம்மளால ஷேர் பண்ண முடியாதா? 10 பேரை ஜாயின் பண்ண வைக்க முடியாதா? 10 பேரை அப்போ நம்ம ஜாயின் பண்ண வச்சாலே போதும், ஈஸியாக நம்ம வந்து ஜியோ ரீசார்ஜ் வந்து 3 மந்த்ஸ் செஞ்சுட்டு போயிடலாம். அதுக்கான ஆஃபர் வந்து இவங்களுடைய ப்ரொமோஷனை கொடுக்குறாங்க. நம்ம இந்த ஆஃபரை பயன்படுத்தி நம்மளுடைய ரீசார்ஜ் வந்து சுலபமாக வந்து செஞ்சுக்கலாம். அதனால இந்த ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்திங்க. ஒருத்தர் ஜாயின் பண்ணிக்கிறதுல 25,000 பாயிண்ட்ஸ், மொத்தம் பார்த்தீங்கன்னா 2,50,000 பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. வெறும் 10 பேரை ஜாயின் பண்ண வச்சா போதும். ஒன் டே பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஃப்ரெண்டுக்கு நம்ம ரெஃபர் பண்ணி அவங்களுடைய ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ண வச்சாலே போதும், ஈஸியாக நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த 25,000 பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு எப்போ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெஃபர் பண்ணக்கூடிய பர்சன் வந்து அந்த ஆப் பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ் யூஸ் பண்ணால் போதும். 5 டேஸ் வந்து யூஸ் வச்சிருந்தாலே போதும், நம்மளுக்கு வந்து 25,000 பாயிண்ட்ஸ் கிடைக்கும். வெறும் நம்ம 10% மட்டும் ஜாயின் பண்ண வச்சாலே போதும். நம்ம எவ்வளோ விஷயம் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறோம், ஒரு 10% மட்டும் ஜாயின் பண்ண வச்சா போதும், 3 மாதத்துக்கான ஜியோ ரீசார்ஜ் வந்து ஃப்ரீயாக செஞ்சுட்டு போயிடலாம். அதனால இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் மீண்டும் ஒரு அடுத்த புதிய பதிவில் சந்திப்போம். நன்றிகளுடன் நான் உங்கள் Pugazhendhi Wilson.